ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழர் திருநாள் போகி பண்டிகையின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தமிழர் திருநாளின் பொங்கல் பண்டிகைக்கு முன்னோட்டமாக வர்றது தான் போகி பண்டிகை. போகி அப்படின்னு சொன்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற கூற்று தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எல்லாமே வீதியில் போட்டு எரிக்கிறத பல வருஷமாக நம்ம பண்ணிட்டு வரோம். இதனால் மாசுபாடு ஏற்படுறது மட்டும் கிடையாது, பழைய விஷயங்கள் நம்ம சுற்றி அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் போகி பண்டிகை வேறு விதமாக கொண்டாடினாங்க. சுமார் 25 வருடங்களுக்கு முன்னாடி பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொன்னாலே வீடு முழுவதுமே சுத்தப்படுத்துகிற வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்தோம். குறிப்பாக சொல்லணும்னா வீட்டுக்கு புதுசாக வெள்ளை அடிக்கிறது பழக்கமும் நம்ம நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றத்தால் பொங்கல் பண்டிகை கொண்டாடுற முறையே மாற்றம் அடைஞ்சிருச்சு. முன்னாடி இருந்த காலத்தில் பழைய பொருட்கள் எரித்ததாக சொல்வாங்க. ஆனால் உடைந்து போன கூடை, முறம் போன்ற பொருட்களை தான் எரித்தாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே மூங்கிலால் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் முற்றிலும் கிழிந்து போன துணிகள், சாக்கு பைகள், துடைப்பம் போன்ற பழைய பொருட்கள் தான் எரித்தாங்க. ஆனால் இப்போ தற்காலத்தில் நம்ம எரிக்கிற பொருட்கள் டயர், பிளாஸ்டிக் பொருட்கள் இது எல்லாமே நம்ம எரிக்கிறோம். இது எல்லாமே முன்காலத்தில் எரிக்கலை. இதனால தான் காற்று மாசுபாடு ஏற்படாமல் இருந்துச்சு. இன்றைய சூழலில் கொண்டாட்டம் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத பொருட்களை நம்ம எரிக்கிறோமே தவிர அதனால் எந்த நன்மையும் நமக்கு கிடைக்கல. இதனால் தற்பொழுது மாசு விளைவிக்காத பொருட்களை நம்ம எரிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு நேரம் காலம் இருக்கிறது கிடையாது. போகி பண்டிகை அன்னைக்கு எந்த நேரத்துக்கு நம்ம போகி எரிக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து சுமார் 5:30 மணிக்குள்ளாக இந்த போகி பண்டிகை நம்ம எரித்து முடிச்சிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இதை செய்யணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எரிக்கிறதுக்கு பொருட்கள் மற்றும் வசதி இல்லாதவங்களும் போகியை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். இதுக்காக போகியின் தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழையன கழிதல் என்றால் அவை பொருட்களாக மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிற தீய குணங்களாக கூட இருக்கலாம். அந்த வகையில் அதிகப்படியான கோபம், பகை உணர்வு, பொறாமை இது எல்லாத்தையுமே போகியில் நம்ம போட்டு எரிக்கிறது நல்லது. போகி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டை காக்கக்கூடிய தெய்வத்தை அழைக்கிற நாளாக போகி கருதப்படுது. நமக்கு இஷ்டமான தெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு போகி அன்னைக்கு மாலை நேரத்தில் படையல் வைக்கணும். ஒரு இலையில பச்சரிசியில் பொங்கிய சாதம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை வச்சு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேலே செய்யணும். இது போன்ற வழிமுறைகளை நம்ம பின்பற்றி வந்து நாம் இந்த வருடம் போகி பண்டிகை கொண்டாடலாம்.